எல்லாருக்கும் வணக்கங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வேலூருக்கு போயிருந்தேங்க ஹாஸ்பிட்டலுக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நாங்கள் பச்சையப்பாஸ் துணி கடைக்கு தாங்க போயிருந்தோம். ஹாஸ்பிட்டலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்க இவ்வளோ தொலை வந்துட்டோம் வேலூர், நம்ம துணி எடுத்துன்னு போயிடலாம்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்து போய் போயிருந்தேங்க. பச்சையப்பாஸ் வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கடை திறந்த புதுசில் போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து ரெண்டு டைம் போய் வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரா கூட எங்கள் பொண்ணாக கூட ரெண்டு டைம், அதாவது மூணு டைம் போய்க்கிறேங்க பச்சையப்பாஸுக்கு. பச்சையப்பாஸ் வந்து வே வேலூரில் இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு இருபது முப்பது கிலோமீட்ரு வரும்னு நினைக்கிறேங்க. இருபத்தஞ்சிலேருந்து முப்பது முப்பது முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு வரும் எங் எங்கள் ஊர்லேருந்து இப்போ வேலூருக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா சுற்றி பார்த்தோம். நல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இது எனக்கு ஏறவே தெரியலைங்க. இந்த லிஃப்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு ஏறவே தெரியல. ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஏற பார்த்தேன்னா கால் தடுக்கிச்சு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்தாரு, நடுவில் சென்டரில் கால் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் நான் தப்பாக தான் ஏறிட்டேன். அந்த சர்ருன்னு போகுது பாருங்கள், கை வைக்கிறோமே அங்கே வந்து கை வைக்கக்கூடாதான். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கொஞ்சம், ஆனால் வர சொல்ல நான் இறங்கி அதில் வரவே இல்லை. எனக்கு பயம் ஆயிடுச்சு. நான் படிக்கட்டில் தான் நடந்து வருவேன். இல்லை லிஃப்ட் இருக்குது இல்லைங்க, அந்த எந்த லிஃப்ட்டு பட்டன் அழுத்தினா ஒரு அந்த மேலே அதுலேருந்து தாங்க வந்தேன். இந்த சரக் சரக்கலாக இருக்குது, அதில் ஏறவே இல்லைங்க. அதுக்கப்புறம் துணி கடை உள்ளே போனவுடனே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு நான் போய் வீடியோ எடுத்துக்கிறேன் தான் சொன்னேன். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, நீ துணி எடுக்க வந்தியா வீடியோ எடுக்க வந்தியான்னு கேட்டார். ஏங்க அடிக்கடிக்கா துணி கடைக்கு வர முடியும், வர சொல்லவே எடுத்துக்கலாங்க. எந்த ஒரு எங்கன்னா வெளியே போனால் சின்ன சின்ன வீடியோ எடுத்து வச்சுப்பேங்க. சின்ன குச்சியும் சொல்லுவாங்க பழமொழி, சின்ன குச்சியும் பல்குத்த உதவும்னு சொல்லிட்டு. அதுமாதிரி எப்போனா வீடியோ நம்ம எடுக்க முடியல டைம் எல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேங்க. அதேமாதிரி தாங்க இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். இது வந்து லாங், ரொம்ப நாளைக்கு முன்னாடி போனது, ரொம்ப நாளாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி போன வீடியோங்க. சின்ன சின்ன சாங்ஸ் மட்டும் போட்டு அப்லோட் பண்ணிட்டேன். சரி ஃபோன் வந்து இப்போது வந்து இந்த பழைய வீடியோலாம் வந்து டிலீட் பண்ணிட்டு புது புது வீடியோ எடுக்கணுங்க அப்லோட் பண்ணுறதுக்கு. சரி இந்த வீடியோ ரொம்ப நாளாக இருக்குது, இதை அப்லோட் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தாங்க அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் ஃபஸ்ட்டு நான் வந்து சுடிதார் கேட்டேங்க. சுடிதார் நான் அவ்வளோ போட்டதில்லை. இப்போ தான் நான் சுடிதார் வாங்க ஆரம்பிக்கிறேன். ஏன் சுடிதார் வாங்கினேன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுவாங்க, நம்ம சப்போஸ் வெளிநாட்டுக்கு போகிறோம், எங்கன்னா ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு போகிறோன்னா புடவை வந்து முந்தானி இஸ்து இஸ்து விட்றதா இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுடிதார் வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு பழக்கம் பண்ணிட்டேன்னா நம்ம எங்கே வேணாலும் சுடிதார் ஈஸியாக போட்டுன்னு போயிடலாங்க, இடுப்புலாம் தெரியாது. அந்த ஒரு காரணத்துக்கோசரம் தாங்க நான் சுடிதார் வாங்குகிறேன். ஒரு ஒருத்தர் கேட்பாங்க, வயசான காலத்தில் சுடிதாரான்னு கேட்பாங்க. எங்கள் ஊர்லையோட கேட்பாங்க வச்சுங்க, எங்கள் வீடியோ பார்க்குறேங்க. நான் அந்த ஒரு காரணத்துக்கோசரம் மட்டும் தாங்க சுடிதார் எங்கள் வீட்டுக்காரர் கேட்டு வாங்கினேன். இடுப்பு தெரியக்கூடாது. எங்கன்னா ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு போனோம், ஒரு டூருக்கு போனோன்னா, இன்னும் டூருக்கே அவ்வளோ போனது இல்லை, பிளான் போட்டு வச்சுக்கிறேன். எங்கன்னா போனோம்னா அப்போ ஃப்ரீயாக சுற்றி பார்க்கலாம், இடுப்புலாம் தெரியாத இருக்கும். அந்த ஒரே ஒரு காரணம் தாங்க. வேறு எந்த ஒரு எனக்கு வந்து அந்த சுடிதார் போட்டு நம்ம வந்து இளமையாக ஆகணும், சின்ன பொண்ணு மாரி காமிக்கணும் அப்படின்ற சத்தியமாக எனக்கு கிடையாது. நான் எப்படின்னா சொல்லுவேன், நான் வந்து வயசான பிறகு தான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்.
சின்ன வயசில் நான் ஆரம்பிக்கல, வயசான பிறகு தான் நம்ம சரி சின்ன எதனா ஒரு வருமானம் வரும்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். பரவாயில்ல, எப்படியோ நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஒரு மந்த்து ச சேல்ரி வாங்கிட்டேன். அது வரைக்கும் சந்தோஷம். நூறு டாலர் ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க யூடியூப்பில் போனவுடனே, நானும் அப்படி நினச்சேன், யூடியூப்பில் ஒரு பாட்டு போட்டாலே செம துட்டு வந்துடும் போலக்குதுன்னு. அதெல்லாம் இல்லவே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நம்ம ஒரு ரூபா சம்பாதிக்கணுன்னா கூட அந்த வீடியோ வந்து அது ஒரு ஒரு ஷார்ட்ஸ் வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் பேர் பார்க்கணும். அப்போ தாங்க நமக்கு அந்த ஒரு ரூபா கூட கிடைக்கும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தாங்க நாங்கள் ஒரு நூறு நூ நூறு டாலர் ரீச் பண்ணோம். மறுபடியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அப்படி தாங்க எங்களுக்கு வந்து ஆட் ஆகுது. ஆனால் பரவாயில்ல, சிறு துளி பெருவெள்ளன்ற மாதிரி. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கினாருங்க. அவருக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸே எடுத்துக்க மாட்டார் எங்கள் வீட்டுக்காரர். இப்போ தான் நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி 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 கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெஸ்ஸு வாங்குறாரு. எங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுப்பாரு. எங்களுக்கு சேரீ, எங்கள் பசங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே எங்களுக்கு தேவையானதெல்லாம் எல்லாமே பொ பொருள் என்னென்ன கேட்குறோமோ கம்பல் எல்லாமே வாங்கி கொடுப்பாரு. ஆனால் அவளு அவருக்குன்னு எதுவுமே வாங்கிக்க மாட்டார். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மேக்ஸிமம் ஒரு மூணு சட்டை வச்சுருந்தாருன்னா அதையே மாற்றி மாற்றி போடுவார். அதனால் வந்து இங்கே கம்மி ரேட்டு தான் இருந்தது. யா அதுவும் வந்து விலை அதிகமாகிற சட்டை வாங்க மாட்டார். சரி நான் அடம் பண்ணி சொன்னதுனால என்ன பண்ணார், இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூபா அந்தமாரி சட்டை வந்து ஒரு அஞ்சு சட்டை அப்படி நாலு சட்டை எடுத்தாருங்க. மொத்தமே சேர்த்து ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி முந்நூறு தான் வந்துச்சு. அந்த அளவுக்கு கம்மி ரேட்டில் தான் எடுப்பார். லோ பட்ஜெட் தான் நாங்கள் மேக்ஸிமம் எடுப்போம். ஹை லெவலில் அவ்வளோ ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டு வந்து ரெடிமேட் பேண்ட் எப்பவுமே எடுக்க மாட்டார். அவர் வந்து டைலர்கிட்ட குத்து தைச்சா மட்டும் தான் அவர் வந்து அவர் செட் ஆகுங்க. அதுக்கப்புறம் பில்லு போகிற இடத்துக்குலாம் வந்தோம். கோட்டு சூட்டுலாம் பார்த்தேன், சூப்பராக இருந்தது. ஏங்க அந்த கோட்டுலாம் பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொன்னேன். அதெல்லாம் நம்ம செட் ஆகாது வேணாமா அப்படின்னாரு. ஆனால் விலை அதிகமாக இருந்தது. போய் பார்த்தேன் நான், பத்தாயிரம் இருபதாயிரம் பாஞ்சாயிரம்லாம் போட்டு வச்சிருந்துச்சி. அந்த ரேட்டுக்கெலாம் நம்மளால எடுக்க முடியாது. ஏன் அகலக்கால் வைக்கக்கூடாது, எடுக்க முடியும். எடுக்கிறதா எடுக்கலாங்க, எல் எல் எப்படி வேணாலும் எடுக்கலாம். ஆனால் நம்ம மே அது வந்து நம்ம போடணும், அப்படி எடுக்கணும். ஏன் அதை வாங்கி வேஸ்ட்டாக பீரோவில் வைக்கணுங்க? அதனால தான் எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் போய் வந்தது பார்த்தோன்னே எங்கள் பொண்ணு வந்து அம்மா ஒரே அதான் அவங்களுக்கு வந்து காலேஜுக்கு வந்து சு ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. ஒரே மேட்சிங்காக இருக்கணும், டான்ஸ் ப்ரோக்ராமு காலேஜில் இருந்தது. அதனால் வந்து எல்லோரும் குரூப் சாரீ கட்டுறாங்க, ஒரே குரூப் சாரீக்கு அந்த ப்ளவுஸ் தைக்கணும்னு சொல்லிட்டு நான் தைக்கிறேன்னு அந்த டைம் சொன்ன பாருங்க. துணி கடைக்கு போய் வந்ததெல்லாம் வீண்ட்டேன். நான் எங்கள் வீட்டுக்காரர் போயிருந்தோம். அப்போது அப்போ வந்து ரொம்ப கொஞ்சம் இடுப்பு வலி முட்டி வலி அடிச்சின்னு போயிடுச்சு பாருங்க. அதனால் எங்கள் பொண்ணு வேணாம்மா ரெடிமேட் ப்ளவுஸ் எடுத்துக்கிறேன்னா. ஆனால் எங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் பார்த்தோம், ஆனால் எங்களுக்கு செட் ஆகலைங்க. எப்படி எப்படி செட் ஆகலைன்னா முதுகுலாம் ரொம்ப கம்மியாக இருக்குது, கீழே இறக்கி தைக்கல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறை தான். நம்ம மேக்ஸிமம் இடுப்புலாம் நல்லா இறக்கி ப்ளவுஸ் வந்து நல்லா இறக்கி போடணும், அதுமாரி தைப்போம். அது ரொம்ப குட்டியாக இருக்குது, இடுப்பு முதுகு தெரியும். அந்த ஒரு காரணத்தினாலேயே அந்த ப்ளவுஸ் எடுக்கலை. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், நூற்றி ஐம்பது ரூபா நூறுரூபான்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் பிட்டு இருந்துச்சு. நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா தான், கம்மி ரேட்டில் தான் இருந்ததுங்க. ஒரு ப்ளவுஸ் பிட்டுக்கு ஒரு மீட்ரு வந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். லேஸ்லாம் வந்து வீட்டில் லேஸ்லாம் வந்து கம்மி ரேட்டாக தான் இருக்குது, பச்சை பாசில் பரவாயில்ல. ஆனால் வீட்டில் நான் ஏற்கனவே லேஸ் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். சரி அந்த லேஸ் வீட்டில் போய் தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டுங்க நான் இது இது மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க. நான் நாட்டு கவரும் வீட்டில் இருந்தது. அந்த சுங்கு இது மட்டும் மணி மட்டும் வாங்கிட்டு வந்தேங்க, நாட்டு கட்டுற மணி மட்டும் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் அங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் இந்த மணி செயின் எல்லாம் விற்கிறாங்க. எல்லாம் பார்த்தோம். ஆனால் பார்த்தோம், ஆனால் வாங்க முடியல. ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற ரேட்டாக இல்லைங்க. சாதாரணமாக ஒரு இந்த வழியிலே நூற்றி ஐம்பது நூறு இரநூறு இருந்தது. சரி நான் போய் நான் பண்ண நான் வளைச்சி வளைச்சி இந்த வழியில சுற்றுறேன், நீ வீடியோ எடுமா அப்படின்னேன். நான் அதுக்கப்புறம் என் பொண்ணு வீடு மாமா அவங்க திட்டுவாங்கம்மா அப்படின்னா, திட்டினா ஒரு வாட்டி தான் திட்ட போகிறாங்க. ஆனால் ஆனால் திட்டலைங்க, பரவாயில்ல, நீங்கள் போனால் வீடியோ எடுங்க, நாங்கள் எதுவும் திட்ட எதுவுமே கண்டுக்கல. அவங்க பாட்டுன்னு அவங்க இருக்கிறாங்க. இது பரவாயில்லைங்க. இங்கே எங்கள் ஊர் பக்கம்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடில் துணி கடைலாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. எதுவுமே நீ என்ன வேணால் பண்ணுங்கம்மா அப்படின்றாங்க. எடுத்தாலும் பரவாயில்ல, எடுக்கலாம் பரவாயில்ல, ஜாலியாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லா ரேட்டும் கேட்டோம், சொன்னாங்க. நெட்லீஸ் அது இதுன்னு கேட்டோம், பத்தாயிரம் எட்டாயிரம் அப்படின்னு தான் சொ அப்படி சொன்னாங்க ரேட்டு. கண்ணாடி வழியிலே கேட்டோம், இரநூறுபா நூற்றி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த ரேட்டெலாம் வாங்க முடியாது சொல்லிட்டு இந்த வழியில் வந்து ஐநூறுரூபா அறநூறுபா சொன்னாங்க. எல்லாமே பார்த்துட்டு வச்சுட்டு வச்சுட்டோம் நாங்கள். எதுவும் வாங்க முடியல, அந்த அளவுக்கு பட்ஜெட் ஹெவியாக இருக்குது. வாங்கலாம், கொஞ்சம் பணக்காராக இருக்கிறவங்களும் வாங்கலாம். நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலிலாம் வந்து நாம் வந்து ஒரு கொஞ்சம் கம்மி ரேட்டில் எதிர்பார்க்குற மாரி இல்லை. சரி எல்லாத்தையும் பார்த்தோம். ஆனால் சூப்பராக நாங்கள் மேக்ஸிமம் பேண்டு வாங்குவோம், அடிக்கடிக்கு ஸ்டிக்கரு பொட்டு அது மாதிரி தான் வாங்குவோம். ரொம்ப ரேர் தான், இது மாதிரிலாம் வாங்க மாட்டோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு குங்கு வீடு குங்குமம் மஞ்சள் பொட்டு, நான் மேக்ஸிமம் இந்த பத்து ரூபா பொட்டு பாக்கெட் இருக்குது இல்லைங்க, அது மட்டும் தான் வாங்குவேன். இப்போ தான் ஒரு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கிளிப்பு வாங்கினேன், அவ்வளோதான். என்னுடைய ஏர்பின் வாங்குவேன், அதான் அடிக்கடி மிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த வழியில் பார்த்தோம் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக. இந்த வழியில் கூட இரநூறுவா என்ன சொன்னாங்க போல், ஞாபகம் வரல. அதனால அது வச்சுட்டு நாங்கள் அப்புறம் வேறு கடையில் போய் வாங்கிக்கணும். மீடியமாக சின்ன கடையில் போய் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஆனால் பொருளெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா ஃபோர் ஃப்ளோர் இருக்குது, மேலே ஃபோர் ஃபைவ் இருக்கும் போல இருக்குது. நல்லா மேலேயும் கீழே ஏறி ஏறி போய் வந்தோம். நெட்லீஸ்லாம் பார்த்தோம், சூப்பராக இருக்குது நெட்லீஸ்லாம். ஆனால் விலைங்க அதிகமாக இருந்தது. அந்த நெட்லீஸ் வந்து கேட்டேன் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு கல்லுலாம் அது ரேட்டு வந்து எட்டாயிரரூவா போட்டிருந்தாங்க. எட்டாயிரம்லாம் அவ்வளோ அம்மா அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்க முடியாது சொல்லிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டோம். சும்மா நாங்கள் மேக்ஸிமம் நெட்லீஸ்லாம் வாங்குறதுக்கு போகல, வீடியோக்கோசம் வளைச்சி வளைச்சி பார்த்தோம். உண்மையை சொல்லிடுறேங்க. வீடியோ எடுமா அதெல்லாம் இங்கெல்லாம் நிற்கிறேன் நான், நீ வீடியோ எடுத்து கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அது மேக்ஸிமம் அதுக்கப்புறம் எல்லாம் வளைச்சி வளைச்சி எடுத்தோம். பொட்டு பாக்கெட்டு எல்லாம் பாருங்கள். போனீங்கன்னா பச்சையப்பாஸில் யாரெல்லாம் என்னென்ன வாங்கிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்துட்டு மறுபடியும் நான் லிஃப்ட்டில் ஏறுறேன் வந்து வீடியோ எடுமா அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் எனக்கு ஏற தெரியல. என் பொண்ணு சரி நீ போய் ஏறுமா நான் எடுக்கிறேம்மான்னு சொன்னான். நான் போய் ஏறத்துக்கு போனால் மறுபடியும் ஏறது இல்லாமல் இப்படி ஏறுமா அப்படி ஏறுமான்னு. ஆனால் அப்போது வந்து சின்ன வயசுலாம் எங்கள் பசங்களை நான் கை பிடிச்சி இட்டுன்னு போவேன்.
பார்த்து பத்திரமா ஏறு. அது கை வைக்காத.
இப்போது அவங்க வந்து என் நீ உனக்கு பஸ்ஸு கிராஸ் பண்ண தெரியல, ரோடு கிராஸ் பண்ண தெரியல சொல்லிட்டு என்னை அவங்க கை பிடிச்சி இட்டுன்னு போகிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏன் சொல்ல கை வைக்கணும், அப்படியே ஏறு.
பரவாயில்ல, சந்தோஷம் தான். நம்ம மேலே இவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிறாங்களா. நான் இப்போது டவுனுக்கு போனேன்னா இப்போ என் பொண்ணு வந்து என் கையை பிடிச்சிக்கிறா, அம்மா உனக்கு கிராஸ் பண்ண தெரியலம்மா ரோடு, இப்போ கார் வருது பஸ்ஸு வருது அப்படின்னு சொல்லிட்டு கை பிடிச்சி இழுத்துக்கிறா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கொ ஜாக்கெட் தைச்சிட்டேன். இந்த ஜாக்கெட் தாங்க வாங்கினேன், நூறுரூபா. லைனிங் மட்டும் வாங்கின்னு வந்துட்டு நானே வீட்டில் தைச்சிட்டு லேஸ் மட்டும் வச்சுட்டேங்க. சிம்பிளான ப்ளவுஸ் தாங்க, ரொம்ப கிராண்டாலாம் நாங்கள் அவ்வளோ போட மாட்டோம். ஆனால் நார்மல் ப்ளவுஸு அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்காரர் எப்போயும் உக்ஸ் வச்சு கொடுத்துருவாருங்க. ஆனால் எந்த நைட்டாக இருந்தாலும் நான் தைச்சேன்னா அர்ஜென்ட்டாக வாங்கிறதுக்கு வந்தாங்கன்னா எங்கள் ஊர் எங்கள் ஊரில் கொடுக்குற ப்ளவுஸு அவர் எந்த டைம் வந்து உக்ஸு கட்டி கொடுத்துருவாருங்க. அவர் தான் வந்து சூப்பராக உக்ஸு கட்டுவார். எனக்கு எங்கள் வீட்டுக்கு தான் சொல்லி கொடுத்தாருங்க. அவ்வளோதாங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.